மௌலிகா, இந்த பிளேஸ் சூப்பரா இருக்குக்கா. ஆமால, இந்த பிளேஸ் சூப்பரா இருக்குதுல. மௌலி, உனக்கு இந்த இடத்த பார்த்தா உனக்கு தோணல? யாரும் நம்மளை தவிர ஃபோர்த்து பர்சன் ஒருத்தங்க இருக்கிறாங்க. நீ வேற சும்மா வெறுப்பேத்தாதடா டேய். சரிக்கா, எனக்கு பாத்ரூம் வருது, நான் போயிட்டு வரேன்க்கா. என்ன அது இது? ஒரு நடு காட்டுக்குள்ள ஒரு கிராமமே இருக்கா? இத உடனே போய் மௌலி அக்கா கிட்ட சொல்லணும். ஏய் மோனிஷ், இந்த கேம்ப் சூப்பரா இருக்குதுல. மௌலிகா, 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 நான் பாத்ரூம் போகும்போது அங்க ஒரு பெரிய கிராமம் பார்த்தேங்க. செம்ம பயங்கரமா இருந்ததுக்கா. என்னடி சொன்னா? வா போய் பார்க்கலாம். நான் சொன்னேன்ல, இந்த காட்டுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கிராமம் இருக்கு, அதுல ஃபுல்லா பேய் இருக்கு. ஓகேக்கா, வாங்க போய் பார்க்கலாம் எல்லாரும். ஐயோ, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. ஐயோ, என்னடா மேல பாருங்க, ஒரு பிளாக் பூனை இருக்கா. பார்த்தாவே கெட்ட விஷயம் நடக்குன்னு அர்த்தம். வாங்க எல்லாரும் கேம்பிங்ல செட்டில் ஆயிட்டு நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஓகே, கேம்பிங் போயிட்டு நாளைக்கு பார்க்கலாம். கூலி, அங்க பாரு, ஒரு பெரிய நதி போகுது. இந்த ஊரு செம்மையா இருக்குதுல. மௌலிகா, செம்மையா இல்ல, அது பயங்கரமா இருக்கு. எம்மா, நம்ம கூட மோனிஷ் பையன் வந்தானே, எங்க அவன்? உனக்கு தெரியுமா அவன் எங்க போனானே? எனக்கு தெரியாதுக்கா, இப்பதான் நான் நோட் பண்றேன். மௌலி, நான் இங்க இருக்கிறேன், என்னை காப்பாத்து. வாய்ஸ் கேக்குதுல? ஆமாக்கா, வாய்ஸ் கேக்குது இப்போதான். மௌலி, என்னை காப்பாத்து, நான் இங்க தான் இருக்கிறேன். சரி வா, நம்ம வேற எங்கேயாச்சும் போலாம். நம்மளும் போவோம். இங்கேயும் அவனை காணோம். மௌலி, நான் இங்க தான் இருக்கிறேன் மௌலி. ஏதோ வாய்ஸ் கேக்குதுக்கா. சரி வா, வேற எங்கேயாச்சும் போய் தேடுவோம். நம்மளும் போவோம். மௌலிகா, நம்ம தேடித்தனமா உள்ள வந்துட்டோம், வா வெளிய போயிடலாம். இந்த இடத்த சுத்தி பார்க்கலாம் வா. மௌலி, நான் இங்க தான் இருக்கிறேன் மௌலி, கீழே பாரு மௌலி. அக்கா, ஏதோ வாய்ஸ் கேக்குது, நீங்க கீழே பாருங்க. ஓகே. ஒரு வழியா பார்த்துட்டா இவன். அட்ட பாவி, நீ ஏன்டா சின்னதானே? இந்த வீட்டில் ஒரு சாவம் இருக்கு, நீ என்னை கூப்பிட்டா நான் பெருசாயிடுவேன். மோனிஷே, ஏ மௌலி, நான் பெருசாயிட்டேன். வாங்க எல்லாரும் காரை பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம். அப்பா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சுப்பா. வாங்க எல்லாரும் உள்ள போகலாம்.
சரி மௌலி, நானும் உன்னோட தங்கச்சியும் இங்கேயே உட்காந்துக்கிறோம், நீ போய் படுத்து தூங்கு மௌலி. அப்பா அடா, ஒரு வழியா நம்ம ரூம்க்கு வந்தாச்சு. நம்ம படுத்து தூங்கிடுவோம்.